சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பார்த்தீங்கன்னா ராஜாவா உமக்கு அவன் சொல்றான், ஒரு தடவை நாதஸ்வரம் கிண்ணறம் மியூசிக் போடும்போது சாஷ்டாங்கமா விழுந்துடணும். எல்லாரும் விழுந்துட்டாங்க. ஒரு மூணே மூணு பேர் மட்டும் விழுக மாட்டேங்கிறாங்க. மூணே மூணு பேர் மட்டும். அப்ப அவங்க மூணு பேரை பார்த்த உடனே ராஜாவுக்கு கோபம் கொப்பளிச்சிருச்சு, கடுங்கோபம் வந்துருச்சு. கடுங்கோபம் வந்து நேபுகாத்நேச்சார் என்ன சொன்னா தெரியுமா? ஒன் டைம் வார்னிங் தர்றேன், ஒன்னே ஒரு டைம் உங்களுக்கு நான் தருணம் தர்றேன், மறுபடியும் ஒரு தடவை மியூசிக் வாசிக்கும் போது நீங்க எல்லாரும் டபக்குன்னு விழுந்து எந்திரிச்சிடணும், இல்ல உன்னை தூக்கி அந்த எரிகிற அக்கினியில போட்டுருவேன்னு சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீர் நிறுத்தின பொற்சிலைய, பொன் சிலை, ஆமா தங்கத்தாலான சிலைய வணங்க மாட்டோம் என்று உமக்கு தெரிஞ்சுக்கிறணும். இதுவரை உலகத்துல கோடி பேர் நீ நிறுத்துற சிலையை வணங்கலாம், ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைங்க அதை வணங்க மாட்டோம். அதுதானையா அறிக்கை. உடனே நேபுகாத்நேச்சார் சொல்றான், அக்கினியை ஏழு மடங்கு கூட்டுங்கன்னு. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? அக்கினிக்கு உள்ள இருக்கிற அந்த உக்கிரத்தை குறைச்சிட்டு அக்கினியோட அவுட் சைட்ல உக்கிரத்தை கொண்டு வந்துட்டார். தூக்கி போட போனவன்லாம் சாம்பல் ஆயிட்டான். அக்கினிக்குள்ள மூணு பேர் உலாவுனாங்க. அந்த அக்கினிக்குள்ள சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ உலாவும் போது இயேசுவும் அவங்களோட உலாவுனாரு. அப்பத்தான் நேபுகாத்நேச்சார் ராஜா எந்திரிச்சு அக்கினிக்குள்ள பாக்குறான். அடடே, போட்டது மூணு பேரு, நாலு பேர் உள்ள இருக்கிறாங்கப்பா, என்னன்னு பாரு. நல்லா உத்து பார்த்தா தேவகுமாரன் உலாவி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நல்ல அறிக்கை பண்றவனை காப்பாத்துறதுக்கு தேவன் அங்கிருந்து இறங்கி வந்துருவார். உடனே நேபுகாத்நேச்சார் என்ன சொன்னான் தெரியுமா? அவங்க மூணு பேரும் வெளியே வர சொல்லுப்பா, தேவதாசர்களாகி அவர்களை, என்ன தாசர்களா? இதுவரை ஆண்டவர் தான் தாசர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப நேபுகாத்நேச்சாரே சொல்ல ஆரம்பிச்சிட்டார், தேவனுடைய தாசர்களாகி அவர்களை விடுவிக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனையே அனுப்பிவிட்டாரு, அவர்களை விடுவித்தார். பாத்தீங்களா? உலகம் உங்களை பார்த்து சொல்லும், இவங்க தேவதாசர்கள். தேவன் உங்களை பார்த்து சொல்வார், என் தாசனாகிய யோபு. வேதத்தை அங்கங்க புரட்டி பார்த்த போது நல்ல அறிக்கை பண்ணுகிறவர்கள் எல்லாரும் தேவனுடைய தாசர்களாக இருக்கிறார்கள். அப்ப தேவதாசர்கள் சுயபலத்தின் அறிக்கை செய்ய மாட்டார்கள். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நீங்க இன்னும் ஆவியில இருக்கீங்களா, மாம்சத்துல இருக்கீங்களா? நம்மால் நடக்க முடியாதவைகளை, நடத்த முடியாதவைகளை தேவன் நடத்துவார். அதை நம்முடைய கண்கள் காணும். அநேகர் ஆச்சரியப்படும் வகையில தேவன் நம்மை நடத்துவார். அநேகர் யூகிக்க முடியாத அளவில் தேவன் உங்களை நடத்துவார். உங்க உதடுகள் நல்லதை பேசட்டும். உங்க உதடுகள், சிலர்கிட்ட போய் பிள்ளைங்க கேட்பாங்க, அம்மா இந்த அதை வாங்கி தாங்க, டே காசே இல்லடா, காசே இல்லடா, காசே இல்லடா, சாகுற வர காசே இல்லடா.
நான் ஒன்று சொல்லுவேன், கர்த்தர் தருவார், கர்த்தர் நடத்துவார். கொஞ்சம் பொறுத்துரு, கர்த்தர் நிறைவேற்றுவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமா, என்னென்னமோ செய்யறேன், எங்க வீட்டுல ரட்சிக்கப்படவே மாட்டாங்க. இல்ல, ரட்சிக்கப்படுவாங்க. கண்ணை மூடுறதுக்குள்ள வா இயேசுன்னு சொல்லும். கர்த்தர் சொல்ல வைப்பார், அந்த தேவன் செயல்படுவார். ஆனா நீங்க மட்டும் சொல்லுங்க, நான் நல்ல அறிக்கை பண்ணுவேன். உங்க நாவுல இருந்து பிறக்கிறது ஜீவனா இருப்பதாக.